புதுச்சேரியில் புயலை எதிர்கொள்ள அனைத்து துறைகளும் தயார் நிலையில் உள்ளதாகவும் பேரிடர் மீட்புக் குழுவினரும் வரவழைக்கப்பட்டிருப்பதாக முதலமைச்சர் ரங்கசாமி கூறியுள்ளார். புதுச்சேரியில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்வது குறித்தும் அனைத்து துறை அதிகாரிகளுடன் அவசர ஆலோசனைக் கூட்டம் முதலமைச்சர் ரங்கசாமி தலைமையில் சட்டப்பேரவையில் நடைபெற்றது. பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த முதலமைச்சர் ரங்கசாமி புயலை எதிர்கொள்ள அனைத்து வகையிலும் தயார் நிலையில் இருப்பதாக கூறினார்.
அரசானது இப்போ தேசிய போர்க்கால அடிப்படையில் உதவிக்குழு, உதவி மையம், உதவிக்குழு, உதவிக்குழு ரெண்டு வந்திருக்காங்க, மீட்பு படை வந்திருக்காங்க. நம்முடைய நிவாரணம் அந்த முகாம்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றது. உதவி மையம், போர்க்கால அவசரகால உதவி மையம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. அதாவது மழைநீர் தேங்காத அளவிற்கு புதுச்சேரியில் எல்லா இடமும் மழைநீர் தேங்காத அளவிற்கு தேவையான நடவடிக்கை எடுத்து அறுபது மோட்டார் பம்ப் செட்டுகள் பொருத்தப்பட்டு மழைநீர் தேங்காத அளவிற்கு உரிய நடவடிக்கை அரசு எடுத்திருக்கின்றது.